ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி நம்ம நாலு விதமான healthy dosa recipe பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ரைஸ் சேர்க்காமலேயே நம்ம சிறுதானியம் பருப்பு வகைகள் சேர்த்துட்டு நம்ம ஹெல்த்தியான நாலு தோசை ரெசிபி பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக ரொம்ப குயிக்காக நம்ம வீட்டில் செஞ்சுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியும் கூட. வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், மொதல் வந்து ராகி பிளாக் சென்னாதால் தோசை பார்க்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான தோசை இது. ஒரு கப்பு ராகி எடுத்துக்கோங்க, ஒரு கப்பு கருப்பு சுண்டல் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு நல்லா அலசி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்துகிட்டு இதுக்கு நல்லா தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இது நான் ஊறுறதுக்கு வச்சுட்டேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ராகியும் பிளாக் சன்னாதாலும் நல்லா ஊறி இருக்குது. பாருங்கள், நீங்கள் ஒரு ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் நல்லா ஊற வச்சிங்கன்னா நல்லா நல்லா ஊறி வந்துடும். இப்போ நாம் இது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டு நல்லா மாவாக கிரைண்ட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ராகி சன்னாதால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிரைண்ட் பண்ணுறதானாலும் பண்ணிக்கோங்க. நான் எல்லாமே ஒரு பெரிய ஜாரில் சேர்த்துக்கிட்டு நான் நல்லா ஸ்மூத்தாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், மாவு வந்து இந்த மாதிரி யூஸ்வலாக நம்ம தோசை மாவு ரெடி பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக மாவு வந்து வேற ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்குங்க. இப்போ அதுக்கு கொஞ்சோண்டு தண்ணீரும் சேர்த்துக்குங்க. நான் உப்பு சேர்க்கலை ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து உப்பு சேர்க்கலை. நீங்கள் உப்பு வேணாலும் கொஞ்சம் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஓவர் நைட்டு ஊறுறதுக்கு வச்சுருங்க. இப்போ ஓவர் நைட் நாங்கள் மாவு வச்சுட்டோம். இப்போ காலையில் பார்க்கலாம். பாருங்கள், மாவு நல்லா நல்லா ஊறி வந்திருக்குது. பாருங்கள், நீங்கள் உப்பு போட்டிங்கன்னா இன்னும் நல்லா புளிச்சு வரும். நான் இந்த அளவுக்கே எடுத்துருக்கிறேன். பாருங்கள், இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இந்த டைமிங்கில் வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், மாவு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். உங்களுக்கு சன்னமாக வேணும்னா சன்னமாக, இல்லை கொஞ்சம் திக்காக வேணும்னா திக்காக, உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குதோ அந்த மாதிரி நீங்கள் தோசை ஊற்றிக்குங்க. தோசை வந்து உங்களுக்கு மாவு ஊற்றுறதுக்கு நீட்டாக வரும், தோசை எடுக்கிறதுக்கும் நீட்டாக வரும், தாவால் ஒட்டாமல் நல்லா வரும் தோசை. பாருங்கள், கல்லில் ஒட்டாமல் எப்படி நல்லா தோசை எழுந்து வந்திருக்குதுன்னு பாருங்கள். ரொம்ப நல்லா வந்திருக்குது. நீங்கள் நெய் வேணாலும் நெய், இல்லை எண்ணெய் வேணாலும் ஊற்றி எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லா மொறுமொறுன்னு நம்ம நல்லா வந்திருக்குது தோசை. இன்னொரு தோசையும் ஊற்றி பார்க்கலாம். பாருங்கள், நீங்கள் கடைசி வரைக்கும் ஊற்றுற வரைக்கும் தோசை உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக ரொம்ப நல்லா வரும். மாவு மீதி இருந்தால் கூட நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஒரு ரெண்டு நாள் வச்சுருந்து கூட நீங்கள் டைம் இருக்கும்போது தோசை ஊற்றி கூட சாப்பிட்லாம். ரொம்ப கிறிஸ்பியாக ரொம்ப நல்லா அழகாக வரும் தோசை. இந்த ராகி தோசைக்கு வந்து நீங்கள் தக்காளி சட்னி, வெங்காய சட்னி, அப்புறம் உளுந்து கடலைப்பருப்பு சட்னி எல்லாம் செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். நான் வந்து உளுந்து சட்னி செஞ்சுருக்கிறேன். உளுந்தும் டொமேட்டோ போட்டு சட்னி செஞ்சுருக்கிறேன். இதோட சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு எப்போ க டைம் கிடைக்குதோ அப்போ இந்த ரெசிப்பியை நீங்கள் மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியும் கூட.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற தோசை வந்து கம்பு அப்புறம் பாசிப்பயிறு தோசை. இது ஒரு healthy dosa தான், ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப சிம்பிள் தான். ஒரு கப்பு கம்பு எடுத்துக்குங்க, ஒரு கப்பு பாசிப்பயிறு எடுத்துக்குங்க. இப்போ ரெண்டும் சேர்த்துட்டு நல்லா தண்ணி ஊற்றிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்குங்க. கம்பும் பாசிப்பயிரும் நல்லா ரெண்டு மூணு தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கு நல்லா தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஊற போட்டு வச்சுருங்க. பாருங்கள், இதை நான் ஏற்கனவே ஊற போட்டு வச்சுட்டேன். ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் நல்லா ஊறின பருப்பு இது. இது இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்க போகிறோம். நீங்கள் ஒன்றா சேர்த்தாலும் சேர்த்துக்குங்க, இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக கிரைண்ட் பண்ணாலும் பண்ணிக்கோங்க. இந்த கிரைண்ட் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கிரைண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்குங்க. தண்ணியும் சேர்த்துட்டு யூஸ்வலாக நம்ம தோசை மாவு ரெடி பண்ணுற மாதிரி நம்ம மாவு வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி. இது இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் நீங்கள் மாவை மாற்றிக்குங்க. இப்போ மாவுக்கு வந்து கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துட்டு நான் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். நான் நீங்கள் உப்பு வேணாலும் மிக்ஸ் பண்ணி வைங்க. உப்பு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா புளிச்சு வரும். நான் வந்து மீடியமாக புளிக்க வேண்டியதாக நான் உப்பு சேர்த்துக்கல. பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ண பிறகு நான் மூடி வச்சுருங்க. இப்போ நம்ம ஓவர் நைட்டு இது புளிக்கிறதுக்கு வச்சிடலாம். இப்போ காலையில் ஆயிடுச்சு பாருங்கள். மாவு இந்த அளவுக்கு புளிச்சிருக்குது பாருங்கள், ரொம்ப நல்லா வந்திருக்குது. உங்களுக்கு நீங்கள் வந்து உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்திங்கன்னா நல்லா புளிச்சு வரும். இது வந்து ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் புளிச்ச மாவு உப்பு போடாமல் நான் வச்சுருக்கிறேன் பாருங்கள், ரொம்ப அழகாக வந்திருக்குது. இப்போ நம்ம இதை தோசை ஊற்றிக்கலாம். தோசை வந்து ரொம்ப தின்னாகவும் ரொம்ப திக்காகவும் உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்கும் அந்த மாதிரி நீங்கள் இதை ஊற்றிக்கலாம். பாருங்கள், இதுக்கு எண்ணெய் வேணாலும் எண்ணெய், இல்லை கீ வேணாலும் கீ போட்டுக்கலாம். ரொம்ப கிறிஸ்பியாக ரொம்ப டேஸ்ட்டாக வரும் இந்த தோசை. இதுவும் பாருங்கள், கல்லில் ஒட்டாமல் உங்களுக்கு நல்லா வரும். இந்த ரெசிபியும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப healthy dosa இது, ரொம்ப சிம்பிளாகவும் வேலை ஆயிரும் பாருங்கள். இந்த கம்பு பாசிப்பருப்பு தோசைக்கு நான் வந்து சைட் டிஷ்ஷாக வந்து தக்காளி தொக்கு செஞ்சுருக்கேன். தொக்கோடு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப ஹெல்த்தியான கிறிஸ்பியான தோசை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் தோசை வந்து ரொம்ப ஹெல்த்தியும் கூட. உங்கள் வெயிட் லாஸ் லிஸ்ட்டில் இந்த தோசையும் வச்சுக்கோங்க. ரொம்ப வெயிட் லாஸுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியான தோசையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியும் செஞ்சு பாருங்கள். அடுத்ததாக பார்க்க போகிறது வந்து வெள்ளை சோள தோசை. ரொம்ப ஃபைபர் சத்து கூடியிருக்கிற இந்த தோசை வந்து ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ரொம்ப ஃபைபரும் இருக்குது, ரொம்ப வெயிட் லாஸுக்கும் ரொம்ப நல்லது. இதுவும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கப்பு வந்து நான் இந்த வெள்ளை சோளம் எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து அரை கப்பு வந்து பாசி பயிர் எடுத்துக்கிட்டேன். இப்போ கால் கப்பு வந்து வெள்ளை குண்டு உளுந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து கால் டீஸ்பூன் வந்து வெந்தயம் எடுத்துக்கிட்டேன். இதை மூ நாளையும் சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்குங்க. நல்லா அழுக்கெல்லாம் இருந்துச்சுன்னா வாஷ் பண்ணி எடுத்து நீட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இது கழுவுன உளுந்து இப்போ நாம் இது நல்லா தண்ணி சேர்த்துட்டு இப்போ ஒரு ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் ஊறுறதுக்கு வச்சிடுறோம்.
இப்போ நம்ம ஊற வச்சுருக்கிற இந்த சோளமும் பருப்பும் பார்க்கலாம், நல்லா ஊறி இருக்குது. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரில் இதை சேர்த்துக்கிட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம். இந்த சோள பருப்பு உளுந்து கூடிய நம்ம ஒரு சின்ன துண்டு இஞ்சி, மூணு பச்சை மிளகா, ஒரு அரை ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கிட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிக்க போகிறோம். யூஸ்வலாக நீங்கள் தோசை மாவுக்கு ஆட்டுற மாதிரி அந்த அளவுக்கு நீங்கள் மாவு ஆட்டி எடுத்துக்குங்க. பாருங்கள், மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் ஒரு இது மிக்சிங் பவுலுக்கு இது சேர்த்துக்குங்க. நீங்கள் இது வந்து ஒரு நாளைக்கு முன்னாடி ஆட்டி வச்சுட்டு நீங்கள் புளிக்க வைக்கிறதானு வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் டைரெக்டாக உப்பு சேர்த்துக்கிட்டு இப்போயே ஊற்றிக்கிறதுனாலும் ஊற்றிக்கலாம், அப்போயே அர்ஜென்ட்டுக்கு ஊற்றிக்கிறதுனாலும் ஊற்றிக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தோசை ஊற்றலாம் வாங்க. தோசை வந்து நீங்கள் திக்காக தின்னா எந்த மாதிரி வேணும் அந்த மாதிரி நீங்கள் இது ஊற்றிக்கலாம். இதுக்கு தேவையான எண்ணெயும் இல்லை உங்களுக்கு பிடிச்ச நெய்யும் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு அழகான தோசை இது வரும். நாளைக்கு முன்னாடியே இந்த மாவு ஆட்டி வச்சு கூட நீங்கள் யூஸ்வலாக மாவு புளிக்க வைக்கிற மாதிரி கூட புளிக்க வச்சுட்டு நீங்கள் தோசை ஊற்றிக்கலாம். இல்லை உங்களுக்கு இல்லைனாலும் மாவு கிரைண்ட் பண்ண உடனே நம்ம தோசை ஊற்றுறது மாதிரி இருந்தாலும் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதுக்கு சைடிஷ்ஷாக நீங்கள் என்ன சாம்பார் கூட்டு எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சிம்பிள் இன்க்ரீடியன்ஸில் ரொம்ப ஹெல்த்தியான தோசை இது. நீங்கள் உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது இந்த ரெசிபியும் செஞ்சு பாருங்கள். அடுத்தது கடைசி ரெசிப்பியாக பார்க்க போகிற தோசை வந்து நம்ம சாமையில் செய்ய போகிறோம். இது வந்து சாமை வந்து சிறுதானிய சாமைன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த தானியம் இது. இது ஒரு கப் எடுத்துருக்கிற பாருங்கள். சாமை கூடயே நம்ம கிரைண்ட் பண்ணுறதுக்கு அடுத்ததாக வந்து மசூர் தால் எடுத்துருக்குறோம். மசூர் தால்னா இந்த ரெட்டு தால் பாருங்கள். இந்த தால் வந்து நல்ல ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதுலேயும் இதுலேயும் நல்ல ப்ரோட்டீன் இருக்குது. இதையும் நம்ம இந்த சாமை கூட சேர்த்துக்கலாம். அரை கப்பு மசூர் தால் எடுத்துருக்கிறேன்.
ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து உளுந்து பருப்பு எடுத்துருக்கிறேன். இப்போ கால் டேபிள் ஸ்பூனு வெந்தயமும் எடுத்துக்கிட்டு.
அடுத்ததாக இந்த சாமை இந்த பருப்புக்கு நல்லா தண்ணி சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா சாமையில் ரொம்ப அழுக்கு இருக்கும். அதனால் ஒரு நாலஞ்சு வாட்டி நீங்கள் நல்லா இந்த மாதிரி மேஷ் பண்ணி தண்ணி விட்டு நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வாஷ் பண்ண இந்த சேமையும் பருப்போட நல்லா தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் ஒரு ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் நல்லா ஊறுறதுக்கு வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஊறட்டும் இது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு. இந்த பருப்பு இந்த சேமையெல்லாம் நல்லா ஊறி இருக்குது. இப்போ நாம் இது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டு நல்லா மாவை கிரைண்ட் பண்ணிக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துட்டு நல்லா ஸ்மூத்தாக நல்லா தோசை மாவு பதத்துக்கு நல்லா மாவு ஆட்டி எடுத்துக்குங்க. பாருங்கள், மாவு வந்து இந்த மாதிரி ஆட்டி எடுத்துக்குங்க. வந்து கொஞ்சோண்டு தண்ணியும் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிட்டு நான் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். பாருங்கள், நீங்கள் இது இப்படியே மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் ஓவர் நைட்டு சோக் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் அந்த மாதிரி மாவு புளிச்ச வச்சு கூட நீங்கள் தோசை ஊற்றிக்கலாம். இல்லை நம்மளுக்கு இப்போவே ஊற்றணுன்னாலும் ஊற்றிக்கலாம். இப்போ ஊற்றினாலும் உங்களுக்கு நல்லா வரும். பாருங்கள், நீங்கள் உங்களுக்கு எப்படி டைம் அட்ஜஸ்ட் ஆகுதோ அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் இப்போவே ஊற்றி காட்ட போகிறேன். பாருங்கள், இப்போவே ஆட்டி இப்போவே ஊற்ற போகிறேன். பாருங்கள் எவ்வளோ நல்லா அழகாக வந்திருக்குதுன்னு. எப் எப்படி நம்மளுக்கு டைம் கிடைக்குதோ அந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி இந்த
தோசையை நம்ம ரெடி பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தோசை வந்து திக்காக தின்னா எப்படி வேணாலும் ஊற்றிக்கலாம். பாருங்கள், நான் கொஞ்சம் தின்னாக தான் ஊற்றிருக்கிறேன். கொஞ்சம் ஆயிலும் ஊற்றிக்க போகிறேன். பாருங்கள், இது உங்களுக்கு தாவாவில் ஒட்டாமே தானாகவே இந்த தோசை எலும்பி வரும் பாருங்கள். இது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் இந்த மெத்தட்லேயும் நீங்கள் செய்கிறது. உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குதோ அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாவு புளிக்காமையே ஊற்றிருக்கிறேன். எவ்வளோ நல்லா கிறிஸ்பாக வந்திருக்குது. நீங்கள் இன்னொரு நாள் வச்சு கூட நீங்கள் மாவு புளிச்ச பிறகு ஊற்றினா கூட உங்களுக்கு சாஃப்டாக நல்லா கிறிஸ்பாக நல்லா வரும். நீங்கள் எப்படி செஞ்சாலும் இந்த தோசை ரொம்ப நல்லா வரும். ரொம்ப ஹெல்த்தியான தோசை. இந்த ரெசிபியும் மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாலு விதமான தோசையும் நீங்கள் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியான தோசை, ரொம்ப டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த ரெசிபியை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இன்னொரு தோசையும் ஊற்றி பார்க்குறேன், ரொம்ப நல்லா வந்திருக்குது. சேமே மைசூர் தால் தோசையோடு நம்ம இந்த கொத்தமல்லி சட்னி கூட சாப்பிடும்போது டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you, bye bye.